1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம், ஸ்தோத்திரம், 33வது வசனத்தை வாசிக்கலாமா? 13ஆம் அதிகாரத்திலே 15ஆம் அதிகாரம் 33வது வசனத்தை வாசிக்க போறோம். 15ஆம் அதிகாரம் 33வது வசனம். சாமுவேல், உன் பட்டயம் ஸ்திரீகளை பிள்ளையற்றவர்கள் ஆக்கினது போல ஸ்திரீகளுக்குள்ளே உன் தாயும் பிள்ளையற்றவளாவாள் என்று சொல்லி சாமுவேல் கில்காலிலே கர்த்தருக்கு முன்பாக ஆகாகை துண்டித்து போட்டான். நீங்கள் 29வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் பொய் சொல்லுகிறதும் இல்லை, தாம் சொன்னதை பற்றி மனஸ்தாபப்படுவதில்லை, மனம் மாற அவர் மனுஷன் அல்ல. அதற்கு அவன், நான் பாவம் செய்தேன், இப்பொழுதும் என் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பாகவும் இஸ்ரவேலருக்கு முன்பாகவும் நீர் என்னை கனம் பண்ணி நான் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொள்ளும்படி என்னோடே கூட திரும்பி வாரும் என்றான். அப்பொழுது சாமுவேல் திரும்பி சவுலுக்கு பின் சென்றான். சவுல் கர்த்தரை பணிந்து கொண்டான். பின்பு சாமுவேல், அமலேக்கின் ராஜாவாகிய ஆகாகை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான். ஆகாக் சந்தோஷமாய் அவனிடத்தில் வந்து, மரண கசப்பு அற்று போனது நிச்சயம் என்றான். சாமுவேல், உன் பட்டயம் ஸ்திரீகளை பிள்ளையற்றவள் ஆக்கினது போல ஸ்திரீகளுக்குள்ளே உன் தாயும் பிள்ளையற்றவளாக என்று சொல்லி சாமுவேல் கில்காலிலே கர்த்தருக்கு முன்பாக ஆகாகை துண்டித்து போட்டான். ஆமேன் சொல்லுங்கள். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்கள். ஆண்டவருடைய பிள்ளையே, இந்த இடத்துல என்ன சம்பவம் நடக்குது அப்படின்னு சொன்னா, சவுல்கிட்ட ஆண்டவர் சொல்லும்போது சொன்னாரு, நீ ஆகாகையும் அவனுடைய அங்க இருக்கிற எல்லாத்தையுமே நிக்கிரம் பண்ண ஆண்டவர் சொல்லிட்டாரு. எதையுமே ஜீவனோட வைக்க வேண்டாம், அது உங்களுக்கு ஆபத்து அப்படின்னு கர்த்தர் சொல்லிட்டாரு. ஆனா இந்த ராஜா, நாட்டினுடைய ராஜா என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னா, சவுலுடைய காலிலே வந்து விழுந்துட்டாரு. எல்லாத்தையும் வேணா எடுத்துக்கோப்பா, நான் திருந்திட்டேன், நான் இனி உனக்கு விரோதமா பிரச்சனைக்கு வர மாட்டேன், என் உயிரை மட்டும் நீ என்ன பண்ணிரு, என் உயிரை மட்டும் என்னை விட்டுரு, என்னை காப்பாத்திரு அப்படின்னு காலில் விழுந்த உடனே ஆண்டவருடைய வார்த்தை அவனுக்கு மறந்துருச்சு. மனுஷன் பேசின உடனே அவன் மேல ஒரு பெரிய இரக்கம் வந்துருச்சு. சரிப்பா, நான் உன்னை உயிரோட விட்டுறேன், நீ போ அப்படின்னு. சாமுவேல், நீங்க சாமுவேலை இவ்வளவு கோவப்பட்டு எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. சாமுவேல் அப்படின்னு நமக்கு பேர் சொன்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, சாமுவேல் என்னும் பிள்ளை ஆண்டான் அப்படின்னு தான் வரும். அவன் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டான், சாமுவேலே சாமுவேலேன்னு கர்த்தர் கூப்பிட்டாரு அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். இல்லைன்னா தாவீது அபிஷேகம் பண்ணாரு, சவுல் அபிஷேகம் பண்ணாரு. ஆனா இந்த சாமுவேல் ஃபர்ஸ்ட் கோவப்படுறது எங்கன்னா இங்கதான் அவர் கோவப்படுறாரு. நீ என்ன அவர் ஏன் உயிரோட வைக்க சொன்ன, வேண்டாம் வேண்டாம், அந்த இடத்துல நடக்கிறதெல்லாம் கேள். அப்போ ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், ஒரு தேவனுடைய பிள்ளை இரண்டாவது எந்த மனுஷனுடைய எந்த பிரச்சனைக்கு நீங்க போகக்கூடாது அப்படின்னா, துன்மார்க்கனுடைய பிரச்சனைக்கு நீங்க போய் நிக்கவே கூடாது.
யாருடைய ஃபர்ஸ்ட் நீங்க ஜாமீன் நிக்க கூடாது. இன்னொன்னு, துன்மார்க்கர்களுக்கு உதவி செய்ய போகக்கூடாது. துன்மார்க்கர் என்னைக்குன்னாலும் ஒரு நாள் ஆபத்தா தான் முடிவாங்க. அப்ப மன்னிப்பு கேட்பாங்க, அப்ப காலில் விழுவாங்க, ஐயோ நான் செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன்னுவாங்க. ஆனா அவர்களுடைய புத்தி அவர்களுடைய குணம் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக வெளிப்படும். அதான் ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் உன்னை கானான் தேசத்துக்குள்ள கூட்டிட்டு போவேன், ஆனா நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீ கானான் தேசத்துக்குள்ள போன உடனே ஏத்தியர், எபூசியர், கிர்காசியர், பெரிஸ்தியர் யாரா இருந்தாலும் அவர்களை நீ என்ன பண்ணிரு, முதல்ல துரத்தி விட்டுரு, நீ கிளீன் பண்ணிரு. ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் அதுல மிஸ் பண்ணிட்டாங்க. அவங்கள கானானியர்களை கொஞ்சம் பேரை வச்சிருப்பாங்க. அவங்க எப்படி வைத்திருந்தார்களோ அந்த ஜனங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வளர்ந்து இஸ்ரவேல் ஜனங்களை அவரை ஆராதிக்கிறத விட்டு வழி விலகி போக பண்ணி அவங்கள அந்நிய தேவர்கள் பட்சமாய் அவர்களை கொண்டு போனாங்க. அப்போ ஆண்டவர் ஒருத்தரை வெறுக்கிறாருன்னா அதற்கு கண்டிப்பா என்ன இருக்குது, காரணம் இருக்குது. இவங்க கூட சேராதீங்க, இவங்க கூட வச்சுக்க வேண்டாம், இவங்களை விட்டுட்டு முழுவதுமா விட்டுட்டு வந்துரு, இவங்கள்ட்ட ஒரு சின்ன விஷயத்தை கூட உன் கூட வச்சிருக்காத அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருன்னா கண்டிப்பாக நோக்கம் இல்லாமல் சொல்ல மாட்டார். நமக்கு அவங்களுடைய இப்ப மட்டும் இப்போதான் அவங்களுடைய வாழ்க்கை, இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை தான் தெரியும். ஆனா ஆண்டவருக்கு இதுக்கு முன்னாடி அவங்க வாழ்ந்த வாழ்க்கையும் தெரியும், இனி அவங்க வாழ போற வாழ்க்கையும் தெரியும். அதனாலதான் ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சில துன்மார்க்கருக்கு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா இரக்கம் பாராட்டிடவே கூடாது. ஆமோதிக்கிறீங்களா? அல்லேலூயா. அவர்கள் நம்ம என்ன செய்வாங்கன்னா வெகு சீக்கிரமா ஏமாற்றி விடுவார்கள். அவர்களுடைய எண்ணம் அவர்களோடே கூட இருக்கும், அவர்களுடைய சிந்தை அவர்களை விட்டு மாறாது. எப்படி காலை பிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எப்படி இரக்கத்துக்காக கெஞ்சுவீங்கன்னு நினைக்கிறீங்க? அவ்வளவுதான். உடையாத மனசும் உடைஞ்சிரும், இறங்காத மனசும் இறங்கிரும். ஆனா நம்மிடத்துல இருந்து தப்பிச்சு போயிட்டு திரும்பவும் என்ன வேலை தான் பார்ப்பாங்கன்னா அதே வேலையை தான் பார்ப்பாங்க. இந்த ஒரு டைம் மட்டும் ஹெல்ப் பண்ணுங்க பாஸ்டர், இந்த ஒரு டைம் மட்டும் பண்ணுங்க பிரதர், இந்த ஒரு டைம் மட்டும் செஞ்சிருங்க பிரதர். எத்தனை ஒரு டைம், எத்தனை ஒரு டைம். அவர்களாய் திருந்தாத பட்சத்தில் அவர்களை அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வர முடியவே முடியாது. ஸோ நம்பர் 2, இரண்டாவது ஒரு முயற்சி எடுங்க. இரண்டாவது ஒரு ஜெபத்தை ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் துன்மார்க்கருக்கு என்ன பண்ணிடக்கூடாதுன்னா உதவி செய்யவே கூடாது. ஹல்லேலூயா. அப்படியே கைகளை மேலே உயர்த்தி சொல்லுங்க. அப்படியே கண்களுக்கு எங்களை தப்பு வைக்கிற கர்த்தர் அவர்.
எங்களுக்கு அப்படி ஞானத்தை கொடுக்கிற ஒரு நல்ல தெய்வம். ஹல்லேலூயா. சொல்லுங்க, அப்பா பார்த்து, ஆண்டவரே அந்த கிருபை எனக்கு வேண்டும் ஆண்டவரே, எனக்கு அந்த கிருபை எனக்கு வேண்டும். எனக்கு சொல்லி தருகிற கர்த்தர் ஆண்டவரே, சொல்லி தருகிற கர்த்தர் ஆண்டவரே, சொல்லி தருகிற தெய்வம், காப்பாற்றுகிற தெய்வம். கைகளை உயர்த்தி ஆண்டவரே நீர் எங்களை காப்பாற்றுகிற தெய்வம், காப்பாற்றுகிற தெய்வம். அப்படிப்பட்ட மனிதர்களுடைய கைகளிலிருந்து ராஜாவே எங்களை முழுவதுமாய் காப்பாற்றுகிற ஒரு நல்ல தெய்வம், காப்பாற்றுகிற நல்ல தெய்வம், காப்பாற்றுகிற நல்ல தெய்வம். ஹல்லேலூயா. ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது, ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணை பார்க்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். சிலருக்கு அந்த வேலைக்கும் அவங்களுக்கும் ஒத்தே வராது. அந்த வேலைக்கு நம்ம மோஸ்ட்லியும் போயிடவும் கூடாது. எல்லாருக்கும் ஆண்டவர் செய்வார், நான் ஆண்டவரை நம்புகிறோம், ஆண்டவர் அந்த காரியங்களை கொண்டு வருவார். ஆனால் உங்களுக்கு அந்த காரியத்தில் பழக்கம் இல்லாத போது அந்த காரியத்தை நீங்கள் செய்யாதிருங்க. இப்படி செய்து மாட்டின எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. குடிப்பழக்கத்திற்கு அடிமையான ஒரு பையன் 3 மாசமா திருச்சபைக்கு வந்துட்டு இருக்கிறான். 3 மாதம் அவனுடைய பார்த்த உடனே அவன் பாஸ்டருடைய காலில் போய் விழுந்து, பாஸ்டர் எனக்கு எதிர்காலமே இல்லை, யாருமே எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. உடனே ஒரு 3 months தான் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே வந்து அவனுடைய மாற்றத்தை நம்ம கணிக்க முடியாது. சரிப்பா ஒரு வருஷம் சர்ச்சுக்கு வா, நீ ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு இருக்கிறத பார்த்த உடனே உனக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறத அவர் சொல்லாமல் இம்மிடியட்டாக திருச்சபையில் இருக்கிற ஒரு நல்ல பொண்ணு, அந்த பொண்ணை அவன் தான் மாறிட்டான்ல அப்படின்னு சொல்லி பாஸ்டர் சொன்ன உடனே அவங்க வந்து யாரும் எந்த வார்த்தையுமே பேசலை. பாஸ்டரே சொல்லியிருக்காரு, அப்போ கண்டிப்பாக அந்த பையன் நல்ல பையனை தான் இருப்பான் அப்படின்ட்டு திருமணம் முடிஞ்சிருச்சு. திருமணம் முடித்த 2 மாதத்தில் அவன் திரும்பவும் அந்த பழைய தொழில் ஆரம்பிச்சிட்டான். 3 மாதம் தானே ஆச்சு, அவன் திரும்பவும் குடிகாரனா தன்னுடைய வாழ்க்கையை தொடர்ந்து. ஐயோ பாடுனா பாடு, அவங்களுக்கு பாடு வந்தது மட்டுமல்ல, பாஸ்டருக்கு சர்ச்சை நடத்த முடியாம போயிருச்சு. அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் பாஸ்டருக்கு விரோதமா சண்டைக்கு வந்துட்டாங்க. நீங்க சொன்னதுனால தானே இந்த பிள்ளையை நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், அந்த புள்ள 8வது உயரம், நல்ல படிப்பு அந்த புள்ள, இவன் ஆனா எதுவுமே படிக்க பரவாயில்ல, அது கூட அவர் பார்க்கல. சரி எப்படியோ நல்லா இருந்தா போதும் அப்படின்னு தான் நான் கல்யாணம் பண்ணி வச்சோம், நீங்க சொன்னதுக்காக என் பிள்ளையினுடைய வாழ்க்கை இப்போ ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சேன்னு சொல்லி சொந்தக்காரங்க எல்லாருமே பாஸ்டர்கிட்ட சண்டைக்கு வந்துட்டாங்க. அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இவன்கிட்ட போய் இவர் காலில் விழுறாரு, டேய் குடிப்பழக்கத்தை மட்டும் விட்டுறா அப்படின்றாரு. அவன் என்னால் விட முடியாதுன்ட்டான். இயேசு கிறிஸ்து யாருன்னு கேட்குறான். ஞானஸ்நானம் உங்களுக்காக தான் எடுத்தேன்றான். அப்படியே பல்டி அடிச்சிட்டான். இன்னைக்கு துன்மார்க்கனுக்கு இரக்கம் பாராட்டின பாஸ்டர் வந்து அவ்வளோ மனவேதனையோட உட்காந்துருக்கிறாரு. ஒரு ஊழியருக்கே அப்படிப்பட்ட நிலைமைகள் வருமானால் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற விசுவாசிங்க எவ்வளோ கவனமா இருக்கணும், எவ்வளோ கவனமா இருக்கணும். அதனால துன்மார்க்கர்கள், ஆண்டவருக்கு பிரியமற்றவர்கள், தீய வழிகளிலே நடக்கிறவர்கள் உங்களுடைய காலில் வந்து விழுந்தா கூட நீங்க அவங்களுக்காக ஜெபம் பண்றது ஓகே. ஆனா என்ன பண்ணக்கூடாதுன்னா இன்னொருத்தருடைய வாழ்க்கையே அழிக்கிற அளவுக்கு நீங்க அவங்களுக்கு போய் நின்றாதீங்க. இதுல கர்த்தர் தான் நம்மளை காப்பாற்றணும். இந்த ரெண்டு காரியத்தையும் இன்னைக்கு உங்களோட பேசியிருக்கிறேன். தனக்கு அடாத வழக்கிலே தலையிடுகிறவர்கள் நாயினுடைய காதை பிடிச்சி இழுக்கிறதுக்கு சமம். அப்போ நமக்கு எந்த பிரச்சனைக்கும் நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா தலையிடவே கூடாது. அதுல முக்கியமா ரெண்டு காரியத்தை ஆண்டவர் பேசினார். ஒண்ணு, நீங்க யாருக்கும் என்ன பண்ணிடக்கூடாது, ஜாமீன் உங்கள்கிட்ட இருந்தா கொடுங்க, எவ்வளவு வேணாலும் கொடுங்க, ஆனா ஜாமீன் மட்டும் என்ன பண்ணாதீங்க, கையெழுத்து போடவோ நிற்கவோ வேண்டாம். நம்பர் 2, ரெண்டாவது, துன்மார்க்கருக்கு ஒரு நாள் நீங்க என்ன பண்ணாதீங்கன்னா போய் உதவிக்காக போய் நிற்காதீங்க, சப்போர்ட்டுக்காக போய் நிற்காதீங்க. அது என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு ஆபத்தாக முடிஞ்சிடும். அதுக்காக பாஸ்டர் அப்ப திருந்தினவங்களாம் எல்லாம் என்ன பண்றது, அவங்க திருந்தலையா, அதை பண்ணலையா? நான் சொல்றேன், அப்படி இதை வந்து தவறான செய்தியா எடுக்கிறவங்களுக்கு நான் ஒன்றும் சொல்ல முடியாது. எல்லாருமே ஒரு காலத்துல தப்பு பண்ணவங்க தான், எல்லாருமே ஆண்டவர் திருத்துறாரு, கண்டிப்பா ஆண்டவர் திருத்துவார். ஆனா நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, காரியம் அறியும் முன்னாடியே அவசரப்பட்டு நம்ம போய் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா மாட்டிடக்கூடாது. அதுல நீங்க கவனமா இருப்பீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னா சந்தோஷமா இருக்கும். ஹல்லேலூயா.